அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்க போகும் கவிதை இருபத்தி ஓராம் நூற்றாண்டில் நம்முடைய வளர்ச்சி. மண்வெளியில் மாடிகள் கட்ட மாநகரங்களில் மனைகள் இல்லை. எனவே விண்வெளியில் குடியேறும் நாள் வெகு தொலைவிலும் இல்லை. இருபத்தோராம் நூற்றாண்டில் நம் இருப்பிடங்கள் இடம் மாறும். என்ன ஒரு அருமையான சிந்தனை! அடுத்தது நிலாவில் கவியரங்கத்தை பற்றி ஏற்கனவே பார்த்தோம். நிலா கவியரங்கத்தில் மதியும் வந்து கவிதை பாடுவான். எப்படி தெரியுமா? இந்த கவிஞனை குளோனிங் செய்ய குடியரசுத் தலைவருக்கு மனு போட இருக்கின்றேன். எவ்வளவு அருமையான பதிவு! நீங்களும் கூட நினைத்தால் வரலாம். வருவதற்கு வாகனம் இல்லை என வாட்டம் வேண்டாம். இப்போது வீட்டுக்கு வீடு மோட்டார் சைக்கிள் வீற்றிருப்பது போல் வீட்டுக்கு வீடு ராக்கெட் இருக்கும். நன்றி, வணக்கம். Please subscribe and.